கொடுத்துருக்கோம். ஆனால் இதுவரைக்கும் எங்களுடைய ஒரு சாமானியனுடைய கருத்தை இந்த அரசாங்கம் மதிச்சது கிடையாது. இது மாநில அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், அவங்க வந்து இந்த இருக்கன்துறை பார்ட் 2, அதாவது 20 கல்குவாரி வச்சுருக்காங்க. ஒரு கல்குவாரிக்கு கிட்டத்தட்ட 5 ஏக்கர் நிலம், 5000 மரம். நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்க, எந்த கல்குவாரிக்காரங்களாவது ஒரு மரக்கன்று நட்டிருக்காங்களா? ஏதாவது தன்னார்வலர்கள் நட்டாதான் உண்டே தவிர எந்த கல்குவாரிக்காரங்களும் எந்த மரமும் நட்டது கிடையாது. எல்லாம் ஒரு கண் துடைப்பு. இதில் நிழற்படம் போட்டு காமிச்சாங்க. ஏற்கனவே முடிஞ்ச கல்குவாரியில் அவ்வளோ இடத்துலையும் வந்து அந்தந்த பாழடைஞ்சு கிடக்கிற பெரிய பள்ளம் பள்ளமாக இருக்குது. இதில் நிழற்படம் போட்டு காமிக்கும் போது கல்குவாரி முடிஞ்ச பிறகு நாங்கள் 65% வேஸ்ட் போட்டு நிரப்புறோங்காங்க. இப்போ எந்த நிறுவனத்துக்கு கொடுக்குறீங்களோ அந்த நிறுவனத்துக்கு ஏற்கனவே கல்குவாரி இருக்கும். ஆனால் அவங்க வந்து அந்த கல்குவாரியை மூடியிருக்காங்களா? அரசு ஒப்பந்தப்படி, அரசு சொல்கிற சட்டத்திட்டப்படி தானே நடத்தணும். ஏற்கனவே உள்ளதெல்லாம் நீ கிளியர் பண்ணிட்டு வாப்பா, உனக்கு நான் லைசன்ஸ் தாரேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. இது வேற 4 லாரியா. ஏங்க, ஒரு கல்குவாரிக்கு வெடி இத்தனை மணிக்கு வைக்கணும், இவ்வளோ வெடி வைக்கணும், இவ்வளோ நேரம் தான் கல் லாரி ஓடணும்னு ஒரு கணக்கு இருக்கு. கடந்த சண்டே 50 லாரி ஓடுது. ஏபிஎஸ் நிறுவனம், யாருக்குன்னே தெரியாது. கர்நாடகா வண்டி ஓடுது, 50 வண்டி ஓடுது. வண்டி போய் குறுக்கே போய் மறிக்க முடியும்? அந்த அளவுக்கு இருக்கு. ஒரு லீவு நாள், சுதந்திர தினத்தன்னைக்கு கல் லாரி ஓடுதுங்க. இது என்ன நடக்கு நாட்டில்? சாமானிய குரல் பேருக்கு ஒரு கருத்து கேட்பு கூட்டம் வைக்கிறீங்க. நாங்கள் ஒரு பட்டாக்கு அலைஞ்சா, ஒரு வயசானவர் பாம்பேல இருக்கார், அவருடைய பட்டாக்கு சப் கலெக்டர் ஆஃபீஸுக்கு அலைஞ்சா 6 மாதம் அலைஞ்சு கூட முடிய மாட்டேங்குது. ஆனால் இந்த கல்குவாரிக்காரங்க அப்ளை பண்ணால் அவங்களுக்கு எல்லா இதுவும் கிளியராக கிடைக்குது. அதாவது நிலத்தடி நீரை பாதுகாப்பு அமைப்புன்னு திருநெல்வேலியில் இருக்குது. அங்கே நான் போயிருக்கேன். எங்கள் ஊரில் தண்ணி பாதுகாப்புக்கு எதிராக மனு கொடுத்துருக்கேன். அதை தான் இங்கேயும் ஒரு கருத்தாக சொல்ல வைக்க. இந்த வான் பரப்பில் நிழற்படம் காமிக்கிறீங்க, கூடங்குளத்தில் அணு உலை இருக்குது, அங்கே அணுக்கழிவு மையம் இருக்குங்கிறத காமிக்க மாட்டேங்கிறீங்க. சுத்துப்பட்டி எல்லாத்தையும் சொல்கிறீங்கல்ல. வான் பரப்புல இருந்து நல்லா பார்த்தா 5.3 கிலோமீட்டர் வருது. கூடங்குளம் ஊர் வந்து 3.7 கிலோமீட்டர் தூரம் தான் வருது. நாளைக்கு ஒரு வேளை ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு, இவங்க இங்க வெடி வைக்கிறதுல அங்க வெடிச்சிட்டு இந்த மக்களை யாருங்க பாதுகாப்பா? இல்லை, அணு உலை வெடிச்சா என்ன பாதுகாக்கிறதுக்கு எப்படி பாதுகாப்பீங்கன்னு யாருக்கா தெரியுமா? கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இன்சூரன்ஸ், ஒரு இந்திக்காரனை கிட்டத்தட்ட ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஒரு கல்லாரிக்காரங்க ஏற்றிட்டாங்க. நாங்கள் ஒரு 5-6 போய் பேர் பார்த்து ஓனர் யாரையும் பார்த்து இது பண்ணுறோம். அந்த டிரைவர் ஓடி போயிட்டார். இதில் இழப்பீடு இன்சூரன்ஸ் ஏதாவது 18 பேரோ 20 பேரோ வேலை செய்கிறாங்கன்னு போட்டிருக்கீங்க. இழப்பீடு இன்சூரன்ஸ் ஏதாவது சொல்கிறீங்களா? ஒரு தொழில் நிறுவனம் தானே. அல்ல செத்தாயி அவனுக்கு 50 லட்சம், அவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளை இருக்கலாம். இதெல்லாம் அரசு சட்டத்தில் இருக்க தானே செய்யும். அதாவது கண் துடைப்புக்காக இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை தயவு செய்து வைக்காங்க. அரசு நினைச்சா மறைமுகமாகவே கல்குவாரியை கொடுத்துட்டு போக வேண்டியதானே? இல்லை அதுக்காக வீணாக போட்டுட்டு கருத்து கேட்பு. நாங்கள் வந்து 100 ரூபாய் காசுக்காக வந்து இங்கே பேசலை. எங்கள் சொந்த காசில் 100 ரூபா பெட்ரோல் போட்டு எங்களுடைய வயித்தெரிச்சல், எங்களுடைய ஆதங்கத்தை இங்கே வந்து பேசுகிறோம்.
அதாவது முடிஞ்ச கல்கோரி எத்தனையோ இடம் இருக்கு. கிட்டத்தட்ட 1500 விவசாயிங்க வேலை பார்த்த இடம் இந்த ராதாபுரம் தொகுதியில் இருக்கந்தர கூடங்குளம் பகுதியில். இன்னைக்கு நீங்க ஒரு 300 விவசாய கை நீட்டி கொண்டு வர முடியாது முன்னு சொல்லி கலெக்டர் மனு.